மாநிலங்களவை தேர்தலுக்கான வேட்புமனு படிவங்களில் அதிமுக பொதுச் செயலாளர் என்கிற முறையில் எடப்பாடி பழனிசாமி கையொப்பமிட உச்சநீதிமன்றத்தின் உத்தரவிற்கு இணங்கும் வகையில் அனுமதிக்க கூடாது என்று கூறி அதிமுக பிரமுகர் புகழேந்தி டெல்லியில் தலைமை தேர்தல் ஆணையத்தில் மனு கொடுத்துள்ளார். பள்ளிக் கல்வித்துறை அதிகாரிகள் அலுவலகத்தில் இருந்தபடியே பணிகளை மேற்கொள்ளாமல் பள்ளிகளுக்கு நேரில் சென்று அவ்வப்போது திடீர் ஆய்வுகளை அதிக அளவில் மேற்கொள்ள வேண்டும் என்று அத்துறையின் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி உத்தரவிட்டுள்ளார். தமிழகத்தில் நிகழாண்டு நடைபெற்ற பிளஸ் ஒன் பிளஸ் டூ வகுப்பு பொதுத் தேர்வுகளில் எழுபத்து மூன்றாயிரத்து எண்ணூற்று இருபது அரசு பள்ளி மாணவ மாணவியர் தேர்ச்சி பெறாத நிலையில் அது தொடர்பாக முதுநிலை ஆசிரியர்களிடம் விளக்கம் கேட்டு பள்ளிக் கல்வித்துறை சார்பில் நோட்டீஸ் வழங்கி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அரசு மாதிரி பள்ளிகளில் மாணவர்கள் தோல்வியடைந்திருந்தால் அவரின் வகுப்பு மற்றும் பாட ஆசிரியர்களிடம் விளக்கம் கேட்கும் கெடுபிடிகள் அதிகம் உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த விவகாரம் முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக தமிழ்நாடு முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் கழகத்தின் பொதுச் செயலாளர் அன்பழகன் வெளியிட்ட அறிக்கையில், எமிஸ் உட்பட கற்றல் சாராத பணிகள், நலத்திட்டங்கள், கலை திருவிழாக்களுக்கு தனி அலுவலர்கள் நியமிக்காமல் ஆசிரியர்களுக்கு கூடுதல் பணிகளாக வழங்கப்படுகின்றன. ஆனால் தற்போது தேர்ச்சி அடையாத மாணவர்களுக்காக ஆசிரியர்களை பொறுப்பாக்கி விளக்கம் கேட்பது நியாயமில்லை. இதில் ஆசிரியர்களை மட்டும் குற்றவாளியாக்குவதை ஏற்க முடியாது என்றும் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் மாநிலங்களவை தேர்தல் நடத்தும் அதிகாரியாக சட்டப்பேரவை கூடுதல் செயலர் பி சுப்பிரமணியம், உதவி தேர்தல் நடத்தும் அதிகாரியாக பேரவை துணைச் செயலர் கே ரமேஷ் ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளதாக தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் தெரிவித்துள்ளார். திமுக ஆட்சியை பற்றி குறை கூற எடப்பாடி பழனிசாமிக்கு எதுவும் கிடைக்கவில்லை என்று முதலமைச்சர் மு க stalin கூறியுள்ளார். ஆகவே திரும்ப திரும்ப அரைத்த மாவையே அரைத்துக் கொண்டிருக்கிறார். அவருக்கு பதில் சொல்ல விரும்பவில்லை. டெல்லிக்கு வெள்ளை கொடியுடன் சென்றதாக எதிர்க்கட்சித் தலைவர் கூறுகிறார். நான் வெள்ளை கொடியுடனும் செல்லவில்லை, காவி கொடியுடனும் செல்லவில்லை. அதிமுக ஆட்சிதான் கொள்ளையடித்த ஆட்சி. அவர்களது ஆட்சியில் சாத்தான்குளம், தூத்துக்குடி போன்ற இடங்களில் சம்பவங்கள் நடந்துள்ளன. அவற்றையெல்லாம் எடுத்துச் சொல்ல ஆரம்பித்தால் நேரம் போதாது. வீம்புக்காக பேசி வருகிறார்கள் என்றும் முதலமைச்சர் மு க stalin கூறியுள்ளார். தமிழக சட்டப்பேரவையில் டாஸ்மாக் பணியாளர்களுக்கு அறிவிக்கப்பட்ட ஊதிய உயர்வை வழங்குவது குறித்து அரசு பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு காண வேண்டும் என்று தமிழ்நாடு டாஸ்மாக் பணியாளர்கள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது.
டாஸ்மாக்கில் இருபத்தி இரண்டு ஆண்டுகளாக பணிபுரிந்து வரும் ஊழியர்கள் பணி நிரந்தரம், ஓய்வூதியம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி பல்வேறு போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். தொடர்ந்து கடந்த பிப்ரவரி பதினொன்றில் சங்க பிரதிநிதிகளுடன் பேசிய மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் போராட்டங்கள் தேவையில்லை, பேசி தீர்வு காணலாம் என கூறினார். மேலும் ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி தமிழக சட்டப்பேரவையில் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை மானிய கோரிக்கை மீதான விவாதத்திற்கு பதிலளித்து பேசுகையில் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஏப்ரல் மாதம் முதல் டாஸ்மாக் பணியாளர்களுக்கு மாதம் இரண்டாயிரம் ரூபாய் ஊதிய உயர்வு வழங்கப்படும் என அறிவித்தார். இந்நிலையில் சட்டப்பேரவையில் அறிவிக்கப்பட்ட ஊதிய உயர்வை குறைக்கும் முயற்சிகள் நடப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது அமைச்சரின் அறிவிப்பை அர்த்தமற்றதாக செய்வதுடன் அரசு மீதான நம்பிக்கையை தகர்க்கும் செயலாகும் என்றும் பேரவையில் அறிவிக்கப்பட்ட ஊதிய உயர்வை வழங்கவும் பணி நிரந்தரம், ஓய்வூதியம் உள்ளிட்ட கோரிக்கைகள் மீது அரசு பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு காணவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கூறியுள்ளனர். தமிழகத்தில் பரவி வருவது ஒமைக்ரான் வகை கரோனா தொற்று என்றும் இது அச்சப்படும் பாதிப்பு இல்லை என்ற போதிலும் பொதுமக்கள் உரிய விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டியது அவசியம் என்றும் பொது சுகாதாரத்துறை இயக்குநர் டாக்டர் செல்வ விநாயகம் கூறியுள்ளார். கடந்த மாதத்தில் தமிழகத்தில் பத்தொன்பது கொரோனா மாதிரிகள் மகாராஷ்டிர மாநிலம் புனேவில் உள்ள பகுப்பாய்வு மையத்திற்கு அனுப்பப்பட்ட நிலையில் அதில் புதிய வகை பாதிப்பு எதுவும் கண்டறியப்படவில்லை என்றும் டாக்டர் செல்வ விநாயகம் கூறியுள்ளார். மே முப்பதாம் தேதி திமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெறவுள்ளதாக திமுக விவசாய அணி செயலர் ஏ கே எஸ் விஜயன் தெரிவித்துள்ளார். இந்திய ரிசர்வ் வங்கி உத்தரவிட்டுள்ள நகை கடன் நிபந்தனைகளை உடனடியாக கைவிட வேண்டும். இதை வலியுறுத்தி தஞ்சாவூர் தலைமை தபால் நிலையம் எதிரில் வரும் முப்பதாம் தேதி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்றும் தெரிவித்துள்ளார். அதில் திமுக விவசாய அணி நிர்வாகிகள், விவசாயிகள் அனைவரும் பங்கேற்க வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டுள்ளார். தமிழகத்தில் அரசு கலை அறிவியல் கல்லூரிகளில் மாணவர் சேர்க்கை விண்ணப்ப பதிவு நிறைவடைந்த நிலையில் இரண்டு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரத்து எழுநூற்று ஐந்து பேர் விண்ணப்பித்துள்ளதாகவும் பொது பிரிவினருக்கான தரவரிசை பட்டியல் மே முப்பதாம் தேதி வெளியிடப்படும் என்றும் உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலை கோவிலின் பெயர் படிப்படியாக அருணாச்சலேஸ்வரர் கோவில் என மாற்றப்படுவதாக ஒருவர் பேசும் வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. இதனை பலரும் பகிர்ந்து வருகின்றனர். இது தொடர்பாக தமிழக அரசின் அதிகாரப்பூர்வ சமூக ஊடக கணக்கான தகவல் சரிபார்ப்பகம் விளக்கம் அளித்துள்ளது. அதில் இது முற்றிலும் பொய்யான தகவல். திருவண்ணாமலை கோவில் இணை ஆணையர் அளித்துள்ள விளக்கத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பதாம் ஆண்டு சைவ சித்தாந்த மகா சமாஜ காரியதரிசி மா பாலசுப்ரமணியனால் எழுதப்பட்ட திருவண்ணாமலை வரலாறு என்ற நூலில் இந்த கோவிலின் பெயர் ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் தேவஸ்தானம் என்றுதான் குறிப்பிடப்பட்டுள்ளது. பல நூற்றாண்டுகளாகவே பக்தர்கள் அண்ணாமலையார் கோவில், அருணாச்சலேஸ்வரர் கோவில் ஆகிய பெயர்களில் அழைத்து வருகின்றனர். கோவில் பெயர் மாற்றப்படுவதாக பரப்பப்படும் தகவல் உண்மைக்கு புறம்பானது என்றும் கூறியுள்ளனர்.